உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கந்தர் அனுபூதி, அதாவது எம்பெருமான் முருகனை நினைத்து நாம் வழிபடும் அந்த அனுபூதிதான் கந்தர் அனுபூதி. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. நெஞ்சக்கணக்கல்லும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல்சே, செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோ. இந்த வரிகளை நாம் உருகி பாடினோம் என்றால் இது விபூதி தியானம் எனப்படுகிறது. அதே போல் மமதையை நாம் வெல்ல வேண்டும் என்றால் இந்த கந்தர் அனுபூதியை நாம், இந்த காப்பை நாம் படிக்க வேண்டும். ஆடும் பரிவேல் அணி சேவல் எனப் பாடும் பணியே பணியாருள்வாய், தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே, சாடும் தனியானை சகோதரனே. இந்த காப்பை நாம் படித்தோமானால் நமது மமதையை நாம் வெல்ல முடியும் என்று கந்தர் அனுபூதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று நம் பக்தி மேம்பட வேண்டுமென்றால் இந்த காப்பை நாம், கந்தர் அனுபூதி காப்பை நாம் படிக்க வேண்டும், பாட வேண்டும். உல்லாச நிராகுல யோவித சல்லாப வினோதனும் நீ அலையோ, எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்வாய் முருகா சுரபூபதியே, முருகா சுரபூபதியே. அதுபோன்று கல்வியில் சிறக்க வேண்டுமா? இந்த அனுபூதியை நாம் பாட வேண்டும். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோனவில் நான் மறையோ, ஞானோ மனமோ இணை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே, தானோ பொருளாவது சண்முகனே. நாம் மாயையிலிருந்து விடுபட வேண்டும். ஆம், நம் வாழ்க்கையே ஒரு மாயைதான். அந்த மாயையிலிருந்து நாம் விடுபட இந்த காப்பை நாம் படித்தால், பாடினால் அந்த மாயை நம்மை விட்டு விலகி ஓடிவிடும். மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே. அகமானை மடந்தையர் என்றும் அயரும் சகமாயை உள் நின்று தயங்குவதே. சகமாயை உள் நின்று தயங்குவதே. மாயை விடுபட்டு ஓடிவிடும். நம் ஆகர்ஷண சக்தி மேம்பட இந்த காப்பை நாம் பாடினால், படித்தால் கண்டிப்பாக நமது ஆகர்ஷண சக்தி மேம்படும் என்று கந்தர் அனுபூதியில் சினியான மனசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்பும் அதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதிமோக தயாபரனே, தனியாதிமோக தயாபரனே. மேலும் பல விஷயங்கள் இந்த கந்தர் அனுபூதியில் இருக்கிறது. இந்த கந்தர் அனுபூதியை நாம் தினமும் அந்த கந்தர் அனுபூதியில் உள்ள காப்பை நாம் தினமும் நினைத்து பாடினால் நமது வாழ்க்கை மேம்படும். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.